Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு chutney recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னியில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணுன்னா இது வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் வச்சுக்கும். டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு முறை இந்த சட்னி செய்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம் இல்லாமலும் வச்சுக்கும். கொலஸ்ட்ராலை ரொம்பவே குறைக்கக்கூடியது. கூடவே பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. வாங்க அந்த டேஸ்டான ஹெல்த்தியான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கடையை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி துண்டு ஒரு மூணு துண்டு அளவு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். பூண்டோட அளவை விட இஞ்சியோட அளவு வந்து மூணு மடங்கு ஜாஸ்தியாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது சேர்த்து வறுபட்டு வந்தோடனே சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கினாலே போதுமானது. இது கூட காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகா வந்து காரம் கம்மியாக தான் இருந்தது, அதனால் காஞ்ச மிளகா ரெண்டு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தேங்காய் நல்லா வாசம் வர வரைக்கும் வதங்கினோடனே புளி பார்த்திங்கன்னா ஒரு கால் எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி வந்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்க்கும் போது அதோட காம்பு பகுதி, அந்த தண்டு பகுதின்னு சொல்லுவோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சட்னி நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த இலையை விட இந்த தண்டில் தான் பார்த்திங்கன்னா சத்து நிறையவே இருக்குது, அதனால் மிஸ் பண்ணாமல் அந்த தண்டையும் சேர்த்துக்கோங்க. அடியில் வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு தண்டையும் சேர்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் வதக்கி விடுங்க போதும். ரொம்ப வதக்குனிங்கன்னா சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, அதனால் ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் வதக்கிக்கோங்க. மல்லி ஓரளவுக்கு நல்லா சுருண்டு வந்தோடனே வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வர வரைக்கும் அரைச்சிக்கோங்க. ரொம்ப வெளுவெளுன்னு அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம்.
இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது கூடவே முழு உளுந்த பருப்பு சேர்த்துருக்குறேன். உளுந்த பருப்பு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கோல்டன் கலர் வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துடலாம். இட்லி தோசை கூட sidedish ஆக சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கொத்தமல்லி சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறை இந்த சட்னியை செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான சட்னியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.